யூடியூப்பில் நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த ஆறு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து ரொம்ப நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா யூடியூப்பில் இந்த ஆறு விஷயத்தையும் ரொம்ப வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஆறு விஷயம் பண்ணி தான் நமக்கு ரீயூஸ்டு, ரிப்பீட் கண்டென்ட், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசெப்டிவ் ப்ராக்டிக்ஸ், ஸ்பேம் கண்டென்ட், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ ஸ்பேம் ஸ்பேம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மோசடி மற்றும் ஏமாற்றம். இது பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் செயல், ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தை நம்ம பண்ணவே கூடாது. இது ஃபஸ்ட்டு ரூலாக வைக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு விஷயம் சொல்கிறாங்க. அது என்னென்னா போலி வியூஸ், லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர். இது எப்படின்னா உங்கள் சேனலில் நீங்களே வந்து போலியாக வியூஸ் கவுண்ட்டை நீங்களே போயிட்டு உங்கள் சொந்தக்காரங்க செல்லில் பார்ப்பீங்க, சொந்தக்காரங்க செல்லில் லைக் பண்ணுவீங்க, பக்கத்தில் அக்கத்தில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து ஸ்பேமில் வரும். இதெல்லாம் மோசடி, இதெல்லாம் பண்ணவே கூடாது. யூடியூப் வந்து ஒரு நாளுமே சம்மதிக்கவே சம்மதிக்காது. இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வீடியோக்களை மீண்டும் மீண்டும் அப்லோட் பண்ணக்கூடாது. அதுவும் ஒருத்தவங்களை வந்து ஏமாத்துகிற செயல் தான். அந்த மாதிரி நீங்கள் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் ஸ்பேம் பாலிசியில் போயிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா click bait thumbnail and title. இப்போ உள்ளே வந்து ஒரு ரசம் வச்சுட்டு வெளியே ஒரு ஹாட்டான தம்ப்நெயில் ஒரு டைட்டில் வச்சிங்கன்னா அதுவும் ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிஸில் போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலியான give away, scam, link, hacking link share பண்ணுதல், அதாவது இந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே பண்ணக்கூடாது. ஆக்ட் பண்ணுற மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஆக்ட் பண்ணுற மாதிரி வீடியோ போடக்கூடாது, போலியான வீடியோ எதுவுமே போடக்கூடாது. ஸோ இதனாலையும் வந்து உங்களுக்கு ஸ்பேம் பாலிசியில் உங்களுடைய கண்டென்ட் போயிடும். அதனால தான் நிறைய பேருக்கு ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டைசேஷனே கேன்சல் ஆகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலிசி ஸ்பேம், மோசடி, ஏமாற்றும் செயல்கள். இந்த நாலு பாயிண்ட்டை நீங்கள் தெளிவாக தரவாக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுங்க. கிளிக் பை தம்ப்நெயில் வைக்காதீங்க, அப்போதைக்கு நல்லா வியூஸ் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு உங்கள் சேனலுக்கே டிசெப்டிவ், அதாவது ஸ்பேம், மோசடி அப்படின்ட்டு பேர் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக தான் சொல்வேன், கண்டிப்பாக தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள், வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் சென்சிட்டிவ் கண்டென்ட். இந்த கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட்டு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை செக்ஷுவல் கண்டென்ட்டாக ஷோ பண்ணக்கூடாது. இப்போ ஒரு குழந்தைய செக்ஷுவல் கண்டென்ட்டாக ஷோ பண்ணக்கூடாது. டீப்பாக சொல்லலை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ படிக்கல, ஒரு ட ஒரு லைன் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி கண்டென்ட்டும் போடக்கூடாது, அதாவது செக்ஷுவல் கண்டென்ட் எதுவுமே போடக்கூடாது, அதை மட்டும்தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைல்டு சைல்டை வந்து ரொம்ப டேஞ்சர்ஸாக ப்ராங்க் பண்ணுற வீடியோவோ, இல்லை சைல்டை பயமுறுத்துகிற வீடியோவோ, சைல்டை அழ வைக்கிற வீடியோவோ, குழந்தைங்களை துன்புறுத்துகிற வீடியோ எதுவுமே போடக்கூடாது. அது எல்லாமே சென்சிட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு வந்து கணக்கெடுத்துப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலண்ட் ஆஃப் டேஞ்சரஸ் கண்டென்ட். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பிளட்டு வர மாதிரி, next violence without educational news content, இந்த மாதிரியெல்லாம் போடவே கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா சூசைட் பண்ணுற மாதிரியோ இல்லை சூசைட் பண்ணுற மாதிரி ப்ரொமோட் பண்ணுற வீடியோவோ எதுவுமே போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேஞ்சராக எதுவும் சேலஞ்சிங் பண்ணக்கூடாது. டெரரிசம் ப்ரொமோட் பண்ணுதல், அதாவது கிரிமினலாக எதுவும் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பாக இந்த வயலண்ட் ஆஃப் டேஞ்சரஸ் கண்டென்ட் இந்த நாலு பாயிண்ட்டையும் நீங்கள் நல்லா தரவாக தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஹெட்ஃபுல் அண்ட் ஹரஸ்மெண்ட் கண்டென்ட் இதில் வந்து மூணு பாயிண்ட்டு சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, ஒருத்தருடைய ரிலிஜன் பற்றி நீங்கள் தப்பாக பேசக்கூடாது, கேஸ்ட்டு அதை பற்றி நீங்கள் தப்பாக பேசக்கூடாது, ஜெண்டரு அதாவது ஒருத்தர் ஒருத்தர் தப்பாக வந்து அவன் இப்படி இவன் இப்படி அப்படின்னு பேசக்கூடாது. அது ஒரு நேரத்தில் நல்லா வியூஸ் பண்ணாலும் சடனாக உங்கள் சேனலை வந்து டிமானிட்டைசேஷன் ஆக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபுல் அண்ட் ஹராஸ்மெண்ட் கண்டென்ட்டில் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ நிறையவே நிறைய சேஞ்சஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க, அதுக்காக திரும்பி போடுறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மிஸ் இன்ஃபர்மேஷன், இதுக்கு நிறைய விஷயங்கள் உதாரணம் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேக்கான, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆயின்மெண்ட்டை யூஸ் பண்ணி எனக்கு இந்த தழும்பு மறைஞ்சிடுச்சு, ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அந்த மாதிரி நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் ஜட்ஜ் பண்ணும்போது அவங்க வாங்கி யூஸ் பண்ணி அவங்களுக்கு ஏதோ சைடு எஃபெக்ட் வந்து அதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும், அதனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணவே கூடாது. அரசியல் பற்றி பேசவே கூடாது, தவறான தகவல்களை பேசக்கூடாது, சரிங்களா? பப்ளிக் ஈவெண்ட் பற்றி பேசக்கூடாது, ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கலாம், மனசையும் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு பேசிக்கலாம், சரிங்களா? இந்த பாயிண்ட்ஸை தான் மிஸ் இன்ஃபர்மேஷன் அதில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டட் குட்ஸ் அண்ட் பாலிசிஸ். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸு, ஆல்கஹால், டொபாக்கோ சேல், அதாவது ட்ரக்ஸ் சேல் பண்ணுற மாதிரியோ டொபாக்கோ சேல் பண்ணுற மாதிரியோ ட்ரிங்க் சேல் பண்ணுற மாதிரியோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. வெப்பன் சேல் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இல்லீகலாக எந்த ஒரு தொழிலும் பண்ணக்கூடாது, அதை தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பாயிண்ட்டையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுதான் community guidelines ரூல்ஸ். இந்த ஆறு ரூல்ஸ்குள்ளே நிறைய குட்டி குட்டி பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன், அதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய மாறி இருக்குது, அதனால் உங்களுக்கு நிறைய ரூல்ஸ் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, அடுத்த நாள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ரூல்ஸ் அப்படின்ட்டு சில ரூல்ஸ் இருக்குது, அதை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டேக்கு டே ரூல்ஸ் எல்லாமே மாறிட்டுருக்கு. ஸோ நான் நம்ம சேனலில் வந்து அப்கமிங் எல்லா வீடியோவும் அப்லோட் அப்கமிங் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணப்படுது. ஸோ மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோவில் யாராவது ஒருத்தர் பயனடைஞ்சாலும் யாராவது ஒருத்தர் பயனடைஞ்சாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பார்த்தவங்க யாராவது இருந்தால் ஓகே நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, யூடியூப் மானிட்டைசேஷன் ப்ராசஸ் ஏதாவது உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பாக என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள். Eight nine four six zero one four double five seven. நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.